வணக்கம், இது நம்ம RG Family Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒகேனக்கல் ஸ்டைல் மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இதே மாதிரி நீங்களும் வீட்டில் மீன் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்போட டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒகேனக்கல் ஸ்டைல் மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நான் ஒரு 1/2 kg பாறை மீன் எடுத்து அதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ குழம்புக்காக நான் மசாலாஸும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க, இப்போ ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம தக்காளி வெங்காயம் வந்து நல்லா வதக்கிக்கலாம். நான் வந்துட்டு ஒரு 20 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை வந்து சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. மீன் குழம்புக்கு நல்லா சின்ன வெங்காயம் சேர்த்து அதை வந்து ஆட்டி ஊற்றி குழம்பு வைக்கும்போது இந்த குழம்பு வந்து நல்லா சுவையாக இருக்குங்க. கூடவே கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு, 1/4 ஸ்பூன் அளவு சோம்பு, கொஞ்சமாக பூண்டு சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவு இஞ்சி, சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு இதெல்லாமே நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 2-3 நிமிஷம் வந்து இதை நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்க, சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து இந்த மாதிரி மீடியம் சைஸ் தக்காளி வந்து 4 சேர்த்துருக்கேன். கட் பண்ணலாம் வேண்டாம், அப்படியே முழு தக்காளியாக சேர்த்துக்கோங்க. நீங்கள் சேர்க்குற தக்காளி வந்து நல்லா பழுத்த பழமாக இருக்கணும். அதே மாதிரி தக்காளி வந்து நல்லா வதங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அந்த மேல் தோல் வந்து சுருங்கி உள்ளே வந்து லைட்டாக குக் ஆகிருக்கும், அதுவே சரியாக இருக்கும். அந்த அளவு வதங்கினாலே போதும். அந்த மாதிரி வதங்கும் போது குழம்பு வந்துட்டு நல்லா சுவையாக இருக்குங்க. இதுலேயே குழம்புக்கு தேவையான அளவு புளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. புளி வந்து ஆயிலே நல்லா வதக்கிட்டு அதை அப்படியே ஆட்டி நம்ம வந்து குழம்புல சேர்த்துக்க போகிறோம். புளி கரைச்சி ஊற்றுறதா இருந்தாலும் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி தக்காளி வெங்காயம் வதக்கும் போது புளியும் சேர்த்து வதக்கிட்டிங்கன்னா குழம்பு வந்துட்டு நல்லாயிருக்கும். பாருங்க, தக்காளியோட மேல் தோல் வந்து நல்லா சுருங்கி தக்காளி வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம மசாலாஸ் வந்து இதுலேயே சேர்த்துக்கலாம். பாருங்க, அடுப்பு ஆஃப் பண்ணி நம்ம தனியாக எடுத்து வச்சிட்டோம். இப்போ வந்து தக்காளி வெங்காயம் எல்லாமே சூடாக இருக்குது. இந்த சூட்லேயே வந்து நம்ம வந்து எடுத்து வச்சிருக்க மசாலாஸ் எல்லாமே கொட்டிடணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒகேனக்கல் ஸ்டைலில் தான் நம்ம மீன் குழம்பு வைக்க போகிறோம். அந்த ஸ்டைலில் பார்த்து புளியை வந்து தக்காளி வெங்காயம் வதக்கும் போதே போட்டுருவாங்க. அதே மாதிரி மசாலாஸையும் சேர்த்து தான் வதக்குவாங்க. ஸோ அதனால தான் நான் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு அந்த சூட்லேயே வந்து நான் மசாலா சேர்த்து கிளறிக்க சொல்லியிருக்கோம். இப்போ நான் என்னென்ன மசாலாஸ் வந்து எடுத்திருக்கேன் அப்படின்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய் தூள் வந்து நான் எடுத்திருக்கேன். ஆச்சி குழம்பு மிளகாய் தூள் சேர்த்திங்க அப்படின்னா இந்த குழம்பு வந்து நல்லா சுவையாக இருக்குங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள், அதே மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் அளவு மீன் குழம்பு மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் அளவு கறி மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் அளவு வரமிளகாய் தூள். இவ்வளோ தான் நான் எடுத்துருக்க மசாலாஸ். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்த மசாலாஸ் எல்லாமே நம்ம வதக்கி வச்சுருந்த இந்த தக்காளி வெங்காயத்தில் சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்த உடனே ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதாவது நல்லா சூடாக இருக்கணும். சூட்லேயே வந்து இது நல்லா கிளறிக்கோங்க. அப்போ தான் வந்து மசாலாஸோட பச்சை வாசனை எல்லாமே இதுலேயே போயிடும். அப்படி இல்லை அப்படின்னா அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் மசாலா சேர்த்து ஒரு நிமிஷம் கூட நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், மசாலா சேர்த்து நல்லாவே கிளறியாச்சு. இது வந்து நல்லா கம்ப்ளீட்டாக ஆற வச்சுட்டு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இந்த வடைச்சட்டியை நல்லா கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். கொஞ்சமாக நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட ஆட்டாங்கல் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆட்டாங்கல்ல சேர்த்து இந்த மசாலாஸ்லாம் அரைச்சி meen Kulambu வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்மக்கிட்ட ஆட்டாங்கல் இல்லை, அதனால மிக்சியில் சேர்த்து நல்லா அரைச்சிக்க போகிறோம். பாருங்கள், நல்லாவே சூப்பராக அரைச்சாச்சு. இப்போது இந்த மசாலாவை ஒரு கிண்ணத்தில் ஊற்றி நல்லா குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிக்கோங்க. நம்ம அரைச்ச மசாலாவை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. மசாலா சேர்க்கும் போதே மஞ்சத்தூளும் சேர்த்துக்கணும், நான் மறந்துட்டேன். ஸோ அதனால் இப்போ சேர்த்தாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தாளித்து விட்டுக்கலாம்.
meen Kulambu நான் மண்பானையில் தாங்க பண்ண போகிறேன். meen Kulambu எப்போவுமே மண்பானையில் வச்சு பாருங்கள், அந்த குழம்போட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ பானை வந்து நல்லா சூடாயிடுச்சு. இதில் ஒரு குழிக்கரண்டி அளவு நான் வந்து ஆயில் சேர்த்துக்க போகிறேன். ஆயில் சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக இதில் வந்துட்டு கடுகு சேர்த்துக்க போகிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போது சீரகம் சேர்த்ததுக்கப்புறமேட்டுக்கு கொஞ்சமாக பெரிய வெங்காயத்தை, அதாவது அரை பெரிய வெங்காயத்தை பொடியை நறுக்கி சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே பச்சை கருவேப்பிலையை சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கலாம். நம்ம சேர்த்த இந்த வெங்காயம் வந்துட்டு லைட்டாக பொன்னிறமாக வதங்கி வரளவு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்த தாளிப்பு எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தா இந்த குழம்பு மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம உப்பு காரம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா மீனை சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் பார்த்துக்கோங்க. உப்பு காரம் பார்த்துட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை இந்த குழம்புல சேர்த்துக்க போகிறோம். எனக்கு வந்து உப்பு காரம் எல்லாமே சரியாக இருக்குது. இப்போ நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை வந்து நான் குழம்புல சேர்த்துக்க போகிறேன். மீனை வந்துட்டு ஒவ்வொரு பீஸாக எடுத்து குழம்புல சேர்த்துக்கோங்க. மீனை சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பு வந்து கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. ஒரு 20 நிமிஷம் போல் குக் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி குக் பண்ணும்போது இந்த மீனில் வந்து குழம்போட மசாலாஸ் எல்லாமே இறங்கி மீன் சாஃப்டாக குக் ஆயிரும். சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்டியாக அட்டகாசமாக இருக்கும். மீனை ஃபுல்லாகவே சேர்த்தாச்சு. இப்போ அடுப்பை குழம்ப மூடி போட்டு மூடிட்டு அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 20 நிமிஷம் குக் பண்ணிக்கலாம்.
அடுப்பை லோ ஃப்ளேமில் 20 நிமிஷம் குக் பண்ணியாச்சுங்க. குழம்பும் சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், மீனும் சாஃப்டாகவே வெந்து வந்துடுச்சு. இந்த குழம்பு வந்து அழுங்காமல் கிளறணும், இல்லாட்டி மீன் வந்து உடஞ்சிருங்க. ஸோ பார்த்து தான் குழம்ப கிளறணும். பாருங்கள், சுவையான ஒகேனக்கல் ஸ்டைல் meen Kulambu ரெடி. இந்த அட்டகாசமான குழம்பு நல்லா சூடான சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். குழம்போட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இந்த குழம்பு நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லணும். இது போன்ற நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம RG Family Kitchen like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.